அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அரசாணை அறுபத்தொம்போது பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நமது தமிழக அரசு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக அரசாணை அறுபத்தி ஒம்பது ஒன்று வெளியீடு பண்ணுறாங்க. அந்த ஜிஓ எதை பற்றி அப்படின்னா, தமிழகத்தில் ஆதிதிராவிடர் நினைவு குடியிருப்பு இந்திரா காலனி அப்படிங்கிற திட்டத்தில் கிராமப்புற விளிம்பு நிலை மக்களுக்கு வீடு வசதிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்பாக ஏறத்தாழ ஒரு ரெண்டு லட்சம் வீடை வந்து நம்ம அரசு கட்டி கொடுத்துருக்கு. அப்படி கட்டி கொடுத்த வீடுகள் கட்டப்பட்டு இருபது வருஷம் ஆனதுனால இன்னும் நம்ம நாட்டில் வறுமை நிலையில் தான் மக்கள் வாழ்கிறாங்க. அதனால் அந்த வீடை வந்து சிறுபழுது பெரும்பழுது அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் சரி பண்ணுறதுக்காக பழுதடைந்த ஊரக வீடுகளை சீரமைத்தல் என்ற பெயரில் பல்வேறு நிதி உதவி அளிக்கப்பட்டு ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அது எப்படி சொல்லணும்னா, ரிப்பேர்ஸ் டு ரூரல் ஹவுஸ். அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கணக்கெடுப்பின்படி நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் தற்சமயம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஆறு ஓட்டு வீடுகள் மற்றும் சாயதள காங்கிரீட் வீடுகள் உடனடியாக பழுது நீக்கம் செய்யப்பட வேண்டும் என W W T N R R H dot T N T R T P R dot O R G என்ற இணையதளத்தில் உடனடியாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உடனடியாக சம்மந்தப்பட்ட ஊராட்சி மன்றத்தை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் அடுத்த தகவலோடு உங்களை தொடர்கிறேன். நன்றி. இவன் வழக்கறிஞர் சுராஜ் குழு.